வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பற்றி நம்ம தேடி படிக்கும்போது எஸ்ஐபி, எஸ்டபிள்யூபி இந்த மாதிரி SIF அப்படிங்கிற ஒரு டேர்மையும் அடிக்கடி பார்க்க முடியுது. பட் இந்த ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாக்ட்லி இப்படின்னா என்ன? நார்மல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி இது இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டா?
எஸ்ஐஎஃப்ங்கிறது ஸ்ட்ரக்சர்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அப்படிம்பாங்க. இதில் நம்ம முதலீடு பண்ணணும்னா குறைந்தபட்சம் வந்து பத்து லட்ச ரூபா வேணும். இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஃப்ரேம் ஒர்க்குள்ளே தான் கொண்டு வராங்க. இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தார்னா அவர் மறுபடியும் வந்து ஒரு எக்ஸாம் எழுதணும்.
ஓகே
அந்த எக்ஸாம் எழுதுனதுக்கப்புறம் அவரோட ஏஆர்என் கார்டுன்னு சொல்லுவோம். அந்த கார்டு இருந்தால் தான் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதிலே வந்து இவங்க வந்து எஸ்ஐஎஃப்பையும் வந்து இப்போ குறிக்கிறாங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் வழியாக தான் இந்த SIF வருது. அப்போ இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டா அப்படின்னா நம்ம அதை அப்படியே வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் பொசிஷன்ஸ் தான் எடுப்பாங்க. ஒரு ஷேர் வாங்கி வச்சுப்பாங்க. அந்த ஷேர் வந்து விலை உயர்ந்தால் நமக்கு லாபம், விலை உயர்ந்தால் நமக்கு நஷ்டம். ஆனால் இதில் வந்து எப்படின்னா டெரிவேட்டிவ்ஸையும் அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணுறாங்க. லாங் பொசிஷனும் எடுக்கலாம், ஷார்ட் பொசிஷன், அதாவது பங்குகளை வாங்கவும் செய்யலாம், பங்குகளே இல்லாமல் விற்கவும் செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இதில் கொண்டு வராங்க. ஸோ இது மியூச்சுவல் ஃபண்ட் ஃப்ரேம் ஒர்க்குள்ளே வருது அப்படின்னாலுமே இது வந்து ஒரு தனி ப்ராடக்டாக தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஓகே, ஸோ இது தனி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ ஹெச்என்ஐஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேல்யூஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த டென் லேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமுமா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் யார் வேணாலும் எஸ்ஐஎஃப்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாமா?
குறைந்தபட்ச முதலீடு பத்து லட்சம் ஒரு பேன் கார்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம என்னென்ன வகைகள் முதலீடு இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கும்போது நூறு ரூபாயிலிருந்து கூட நீங்கள் முதலீடு பண்ணலாம். அதை விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னொரு கிட்ட இன்னொருவரிடம் கொடுத்து நீங்கள் முதலீடு பண்ணணும்னா அடுத்தது பிஎம்எஸ் இருக்குது. அதுக்கு குறைந்தபட்சம் ஐம்பது லட்சம் வந்து தேவைப்படுது. அப்புறம் அந்த ஐம்பது லட்சத்துக்கு அப்புறம் ஏஎஃப்னு ஒன்று இருக்குது, ஆல்டர்னேட்டிவ் இன்வ இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபா இருக்குது. இதுதான் வந்து நம்ம சந்தையில் இருந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், பல்வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்.
ஓகே
ஸோ பல பல நாட்களாக நாங்கள் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கும் நீங்கள் வந்து அனுமதி தரணும், அந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு கோரிக்கையாகவே வைத்திருந்தோம். ஸோ அந்த கேப், அந்த நூறு ரூபாயிலிருந்து ஐம்பது லட்சத்தை ஃபில் பண்ணுற கேப்பு தான் இந்த பத்து லட்சம். அப்போ இது ரீட்டைலருக்கு உதவுமா அப்படின்னா நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், முதலீடுன்னு பார்க்கும்போது அந்த முதலீடு பற்றி தெரிந்தால் மட்டும்தான் அது நமக்கு தேவையானது. அது ரீட்டைலராக இருக்கட்டும், ஹெச்என்ஐயாக இருக்கட்டும். அப்படிங்கும்போது இதில் ரீட்டைலர் அப்படிங்கும்போது நம்ம வந்து பத்து லட்சத்துக்கு குறைவான முதலீடு போடுபவர்கள் தான் சொல்லுவோம். ஸோ அவர்கள் வந்து இதில் ஈடுபட இயலாது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டிலேயாவது பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வரைக்குமே ரீட்டைலர்ஸ் வந்து முதலீடு பண்ணுறாங்க. ஏன்னா சம்பாதிக்கிறாங்க, அவங்களோட மாத வருமானமே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இருக்கும்போது பத்து லட்ச ரூபா ஈஸியாக முதலீடு பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய கேள்வியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, பணத்தின் அடிப்படையில் ரீட்டைலராக இல்லாமல் ஒரு நாலேஜோட அடிப்படையில் ரீட்டைலராக இருப்பவர்கள் இதில் ஈடுபடலாமா அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி சொல்லும் போது இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நாலேஜ் வந்துடுச்சு, டெரிவேட்டிவ்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சிடுச்சு, நமக்கு லாங்னா என்னன்னு தெரியும், ஷார்ட்னா என்னன்னு தெரியும். நீங்கள் அந்த இந்த எஸ்ஐஎஃப்க்கு வந்து ஒரு டாக்குமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை ப படித்து உங்களுக்கு எல்லாமே புரியுது அப்படின்னா நீங்கள் இதில் வந்து ஈடுபடலாம்.
ஓகே, ஸோ இந்த SIF பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பத்து லட்ச ரூபாய் என் கையில் வச்சுருக்கேன், எஸ்ஐஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ப்ராசஸ் என்ன ஆகும், என்னோட அந்த பத்து லட்ச ரூபாய் எப்படி ஒர்க் ஆகும் சார்?
ஸோ இது நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரை அணுகுனாலே போதும், அவங்களே உங்களுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொ சொல்லிடலாம். பெரும்பான்மை எப்படின்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் தொடங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் நோட்டீஸ் பீரியட்லாம் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து முதலீடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை எடுக்கணும் அப்படின்னா ஒரு பதினாலு நாட்கள் நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு ஷேர் வாங்கி வைப்பீங்க, ஒருத்தர் வந்து ரிடம்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த ஷேரை விற்றுட்டு ஒரு ரெண்டு நாள் உங்ககிட்ட பணம் கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியான கான்செப்ட். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லும்போது அதில் நிறைய மாடல்ஸ்லாம் அப்ளை பண்ணுவாங்க. ஒரு லாங் போகிறாங்கன்னா அதுக்கு ஏற்ற ஷார்ட் எவ்வளோ எடுக்கணும், எவ்வளோ நேரத்துக்கு எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் இவங்க பண்ணும்போது அதுக்கு ஒரு கால தேவைகள் இருக்குது. ஸோ அது வந்து கொஞ்சம் லேயர் லேயராக ஆட் பண்ணி இது ஒரு complex product, at least for retail investors. பெரிய அளவில் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு இது வந்து பெரிய கொஞ்சம் வேலையை பிடிக்கிற வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இப்போ ஷார்ட்லாம் எடுக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் இது கொஞ்சம் ட்ரேடிங்கில் வருமா?
ட்ரேடிங் கிடையாது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஜ் ஃபண்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் எக்ஸ்போஷர்லாம் எடுக்கலாம். அந்த அளவுக்கு அக் அக்ரெசிவாக இருப்பாங்கன்னு சொல்ல சொல்ல வரேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எங்கே வேணால் முதலீடு பண்ணுவாங்க. எந்த ஒரு மெட்டீரியல்லையும் முத ஒரு ஒரு ஏதோ ஒரு இப்போ தங்கம் வளருது அப்படின்னா உடனே போய் தங்கத்தில் வந்து அவங்க முதலீடு பண்ணுவாங்க. வெள்ளி வளருதுன்னா உடனே வெள்ளியில் இமிடியேட்டாக டிசிஷன்ஸ் எடுத்து ஆக்ஷன்ஸ் பண்ணுவாங்க, அந்த ஃபண்ட் மேனேஜரோட திறமையை பொறுத்து. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. மியூச்சுவல் ஃபண்ட் டாக்குமெண்ட்டில் என்ன கொடுத்துருக்கோ அதை மட்டும்தான் அவங்க பண்ண முடியும்.
ஓகே,
இந்த இரண்டு ப்ராடக்ட்டுக்கும் நடுவில் தான் வந்து SIF இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ஒரு ஓரளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு, இருந்தாலும் அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னா, நீங்கள் சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மார்க்கெட் வந்து பெரிய அளவில் வளர்ந்தாலே நீங்கள் பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சிடலாம். ஆனால் இந்த எஸ்ஐஎஃப்ல வந்து மார்க்கெட்டை மட்டுமே நம்ம பார்க்குறது கிடையாது, அந்த ஃபண்ட் மேனேஜரோட ஸ்கில்ஸும் இங்கே பெரிய அளவில் நம்ம வந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவரோட ஸ்கில்ஸை பொறுத்து தான் நீங்கள் ஷார்ட்டில் பணம் சம்பாதிக்கிறீங்களா, லாங்கில் பணம் சம்பாதிக்கிறீங்களா, நாங்கள் ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லுவோம். லாங்குக்கும் ஷார்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், எட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குன்னு சொல்லலாம். இது முழுக்க முழுக்க இந்த எஸ்ஐஎஃப்ங்கிறது அந்த ஃபண்ட் மேனேஜரோட ஸ்கில்ஸின் அடிப்படையில் நமக்கு பணம் பெற்று தருவது தான்.
இப்போ சமீப காலமாக பார்க்க முடியுது SIP inflow ரொம்ப ஜாஸ்தி ஆகுது, நிறைய முதலீட்டாளர்கள் பங்கு சந்தையை நோக்கி வராங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் பார்க்க முடியுது. ஸோ SIF எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் இதுக்கான எக்ஸ்போஷர் எந்த அளவுக்கு இருக்குது, மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுறாங்க?
இது வரைக்கும் நாங்கள் இந்த ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போகலை. ஏன்னா நாங்களே ஆராய்ஞ்சிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் மக்கள்கிட்ட போகும்போது அவங்க என்னவா பார்ப்பாங்க அப்படின்னா, ஓகே இது என்ன நம்ம நூறு நூறுரூவாவா சேர்க்கறதுக்கு பதிலாக பத்து லட்ச ரூபா கொடுத்தா நமக்கு நிறையா வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் கணிக்கிறோம். ஸோ மக்களுக்கு பெரிய அளவில் இதை வகுப்புகள் எடுத்து அவங்களுக்கு இதை வந்து ஒவ்வொரு ரிஸ்கையும் ஒவ்வொரு லேயரையும் பிரித்து கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். ஏன்னா எங்களுக்கும் இந்த ப்ராடக்டை கொண்டு போகணும், அப்போ போகணும், அப்போ தான் எங்களுடைய ஏயுஎம்மும் அதிக அளவில் வளரும். ஸோ இது வந்து ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் தான். ஏன்னா நான் நூறுரூவா நூறுரூவா சேர்த்து பத்து லட்ச ரூபா சேர்க்கறக்கும் ஒரே கிளைண்ட்டு கிட்ட பத்து பத்து லட்ச ரூபா வாங்கி முதலீடு பண்ணுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஆனால் நாங்கள் அவசரப்பட வேணாம் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். ஏன்னா கற்றல் தான் எந்த ஒரு முதலீடுக்கும் அடிப்படை. கற்றல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு நாங்கள் ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வச்சுருக்கோம். அவசரப்படவே இல்லை. மார்க்கெட்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இந்த பத்து லட்ச ரூபாய்க்கு பெரிய அளவில் வந்து வரவேற்பு இருக்கும். ஏன்னா மக்களிடம் வந்து பத்து லட்ச ரூபாங்கிறதுலாம் இப்போ ஒரு பெரிய பொருட்டே கிடையாது.
இப்போ நான் நீங்கள் சொன்ன மாதிரி பிஎம்எஸ் இருக்குது, இல்லை நார்மலாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. இது இந்த ப்ராடக்டெல்லாம் விட இந்த SIF எப்படி தனித்துவமாக தெரியுது? இதோட அந்த பத்து லட்ச ரூபாய் அப்படிங்கிற கேப்பை தாண்டி இது ஒர்க் ஆகிற ஸ்டைலில் இல்லை இது ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற ஸ்டைலில் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து ஓரளவுக்கு ஃப்ரீடம் வந்து இது கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டிங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரே நாளில் பத்து ப ஒரு ப தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கீழே போகுது அப்படிங்கும்போது உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்டில் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக எழுதி வச்சுருக்கோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஒரு ஃபண்ட் மேனேஜர் வந்து அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து உடனே எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. அதாவது டவுன் சைடை வந்து மட்டுப்படுத்தக்கூடிய அந்த கடிவாளம் வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து கொடுப்பதால் இது ஒரு சிறப்பான ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து தனிநபராகவே நம்ம வந்து பயன்படுத்தணும். ஏன்னா ஒரு கோடி ரூபா வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்சூரன்ஸை புரிஞ்சுக்கலாம்.
Okay
நம்ம வந்து ஒரு கார் வாங்கிட்டு பயணம் போகிறோம். அந்த பயணம் போகும்போது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்கள் ஒரு கோடி ரெண்டு கோடி போடும்போது அதுக்கும் ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
okay
நீங்கள் லாங் பொசிஷன் எடுக்கிறீங்கன்னா ஷார்ட் பொசிஷன் வந்து நம்ம ஆப்போசிட் எடுத்து எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளோட டவுன் சைஸ் டவுன் சைட் கீழே இறங்குறத வந்து தடுக்க முடியும். இந்த வாய்ப்பை வந்து இந்த ப்ராடக்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெரிய நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்பேஸ் அப்படிங்கிறது வளர்ந்துக்கிட்டே வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். நாளுக்கு நாள் மக்களுக்கு இது பற்றின நாலேஜும் ஜாஸ்தியாக போய் கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் இந்த SIF அப்படிங்கிறது எக்ஸாக்டாக எங்கே பிளேஸ் ஆகும், என்ன மாதிரியான இன்வெஸ்டருக்கான ப்ராடக்டாக இது இருக்கும் சார்?
நம்ம வளர்ந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த டைம் கரெக்ஷன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய இன்டர்வலாக வர வாய்ப்பு இருக்கும். அதாவது நம்ம பெரிய அளவில் வளர்ந்துருவோம். அந்த வளர்ச்சியிலேருந்து திருப்பி வந்து கீழே வராது. ஆனால் ஒரே இடத்துல சைட் வேவ்ஸில் வந்து மூவ் பண்ணிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பணம் சம்பாதிப்பதற்கு தடுமாறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த SIF போன்ற ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கே இவங்க ஒரு மாடல் வச்சிருப்பாங்க, ஒரு திட்டம் வச்சிருப்பாங்க. வொலாட்டாலிட்டி இருக்கும்போதும் ஆகட்டும், இல்லை சைட் வேஸில் மூவ் பண்ணும்போது ஆகட்டும், இவர்களுடைய மாடலை பயன்படுத்தும் போது நம்மளால் ஆல்ஃபா எடுக்க முடியும். ஆல்ஃபானா ஒரு ப்ராஃபிட்டை வந்து எடுக்க முடியும். ஸோ அந்த வகையில் வந்து இது வந்து நம்ம ஃப்ளாட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து அதிக லாபம் கொடுக்கும். க்ரோவாக ஆகிட்டே இருக்கு அப்படின்னா நம்மளுடைய மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து லாபம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது அதுதான் அதோடைய இயல்பு, இது வந்து இதோட இயல்பு. இது க்ரோ ஆகும்போதும் ப்ராஃபிட் கொடுக்கும், ஒரே சைட் வேஸில் போகும்போதும் ப்ராஃபிட் கொடுக்கும், கீழே போகும்போது கூட ப்ராஃபிட் கொடுக்கும். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் கொடுக்கும்போது இது அதிகமான லாபம் கொடுக்கும் அப்படிங்கிறது எளிமையாக புரியும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதிக லாபம் அதிக நஷ்டம் தான். எந்த அளவுக்கு நமக்கு இது அதிக லாபம் எதிர்பார்க்குறோமோ அதே அளவுக்கு நம்ம நஷ்டத்துக்கும் தயாராக இருக்கணும். அதனால தான் இதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு ஈடுபடுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
ஓகே, இந்த SIF ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் செபி ரெகுலேட் பண்ணுறாங்களா? மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்லை பிஎம்எஸ் மேலே செபி எந்த அளவுக்கு அந்த ஆப்ரேஷன்ஸ் மேலே கண்ட்ரோல் இருக்கோ அதே அளவுக்கு இந்த ப்ராடக்ட் மேலேயும் கண்ட்ரோல் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஃப்ரேம் ஒர்க் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ செபியோட கண்ட்ரோலில் தான் வந்து இது இயங்குது.
இந்த SIF ஒரு செப்பரேட் மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரியாக தான் செபி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களா? செப்பரேட் மியூச்சுவல் ஃபண்ட் கேட்டகரியாக கொண்டு வராங்க அப்படின்னா யூஸ்வலாக நம்ம இருக்கு நம்ம கிட்ட இருக்கிற இந்த ட்ரெடிஷ்னல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே இருக்க ட்ரெடிஷ்னல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் குறையக்கூடாது. ஆனால் இது வந்து தவறாக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் சொன்ன அதே காரணம் தான். நான் நூறு நூறுரூவா பத்து லட்சம் சம்பாதிப்பதற்கும் ஒருவரிடம் பத்து லட்சம் சம்பாதிப்பதற்கும் வேறுபாடு இருக்குது. ஆனால் இந்த ப்ராடக்டை கொண்டு வந்தது வந்து மற்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸை குறைப்பதற்காக கிடையாது. இதுக்குன்னு ஒரு தனி தேவை இருக்குது. இதுவும் மன மார்க்கெட்டில் நமக்கு தேவையான ஒரு ப்ராடக்ட் தான். ஏன்னா நம்ம கற்றுக்கொண்டே இருக்கிறோம். நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாங்கிட்டோம், இல்லை ஒரு ஒரு அசட் கிளாஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே லாபம் கொடுக்கறது என்னங்கிறது நம்ம தனிநபராகவே தேடிட்டு இருக்கும்போது மார்க்கெட்டில் இருக்க எளிய மனிதர்களுக்கும் அது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுல ஒரு ஒரு சிறப்பான ஒரு ப்ராடக்ட் தான். இதை வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு வந்து மாற்றாக பார்க்கக்கூடாது. அதோட இயல்பு வேற, இதோட இயல்பு வேற. இந்த இயல்பை தெரிந்து கொண்டால் மட்டும் இதில் வரலாம்.
இந்த ப்ராடக்ட்ல ஃபண்ட் மேனேஜருக்கு நிறைய ஃப்ரீடம் இருக்கும், அவங்களால ஃப்ரீயாக ஒரு ஒரு விஷயத்தை சூஸ் பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்போ இது எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் சார்? இன்வெஸ்டருக்கு என்னோட இந்த போர்ட்ஃபோலியோவில் இல்லை என்னோட இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமா?
இது வந்து கட்டுப்படுத்தப்பட்ட ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லலாம். முழு ஃப்ரீடமும் கொடுக்கல. முழு ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு ஹெட்ஜ் ஃபண்ட்ஸில் தான் கிடைக்கும். நம்ம ஊரில் வந்து பெரிய நெட்வொர்க் இருக்கிறவங்க நேரடியாகவே அந்த ஹெட்ஜ் ஃபண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இங்கே வந்து இந்த ஃபண்ட் மேனேஜர் ஆகட்டும், ஃபண்ட் ஸ்கீம் ஆகட்டும், இவங்க அடிஷ்னலாக நிறைய டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த டாக்குமெண்ட்லேயே இவங்க எந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக கொடுக்கப்பட்டுட்டு கொடுக்கப்பட்டு இருக்கும். ஸோ சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட இவங்களுடைய இனிஷியல் டாக்குமெண்டேஷன் ப்ராஸ்பெக்டஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பக்கங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அதில் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கீழே இறங்கிச்சுன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த மாதிரி எக்ஸ்போஷர் எடுப்பாங்க, எவ்வளோ எக்ஸ்போஷர் எடுப்பாங்க, கட்டுப்பாடுகள் அதிகமாகவே இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஹெட்ஜ் ஃபண்ட்ஸில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்போஷர் எடுக்கலாம். டெரிவேட்டிவ்ஸில் இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் எடுக்கக்கூடாது. அது எவ்வளோ எடுக்கலாங்கிறத கட்டுப்பாடு இருக்குது. இவங்க எவ்வளோ எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்ட்ராட்டஜி அந்த டாக்குமெண்ட்டில் வந்து ஸ்ட்ராட்டஜி இன்வெஸ்ட்மெண்ட் டாக்குமெண்ட்னு நினைக்கிறேன், அந்த டாக்குமெண்ட்ல இவங்க சொல்லணும். ஸோ முழுமையான ஃப்ரீடம் கிடையாது, ஆனால் தேவையான அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க.
பொதுவாக எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பேசினாலும் மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் அவங்க கிட்ட இருந்து வர ஒரே கேள்வி, இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு லெவன் பர்சன்டேஜ் டுவெல் பர்சன்டேஜ் அப்படின்னு பேசுகிறோம். இந்த SIF எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரியான ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம், எவ்வளோ லாங் டைம் நம்ம இதில் இன்வெஸ்டடாக இருக்கணும் சார்?
இது ஆரம்பிக்கப்பட்ட மிக குறைந்த காலம் தான் ஆகுது. ஸோ நம்மக்கிட்ட டேட்டா இல்லை. ஆனால் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து நான் சொல்கிறேன், இதில் வந்து நம்ம மார்க்கெட் ஏறும்போது கிடைக்கும் ரிட்டர்ன்ஸை விட மார்க்கெட் குறைவாக கிடைக்கும் போது நிறையா ஸ்ப்ரெட்டு வந்து நமக்கு கிடைக்கும், நிறையா லாபம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இதை இதை புரிஞ்சிக்கலாம்.
Okay
ஸோ நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஏன்னா அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறோம், அப்போ பன்னெண்டு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் கிடைக்கும்னா கூடுதலாக மூணு சதவீதம் நாலு சதவீதம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் கிடைக்கலாம் அப்படிங்கிறத பொதுமக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம புரிந்துக்கலாம். So end of the day நம்ம ஃபண்ட் மேனேஜர் வந்து end of the day fund manager கிட்ட ஒரு ஸ்கில் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அவரும் வந்து இந்த ஆல்ஃபாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான், ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் உழைக்கிறார். ஸோ கட்டாயம் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட அதிகமான ரிட்டர்ன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய பொது பர்செப்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
okay
ஆனால் எண்ட் ஆஃப் the டே இது முழுக்க முழுக்க நம்ம அந்த அவரோட ஸ்கில்லை பொறுத்த விஷயம் அப்படிங்கிறதுனால தனிநபராக அவர் எவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குறாரு அப்படிங்கிறது நம்ம டேட்டா வச்சா மட்டும்தான் சொல்ல முடியும்.
ஓகே ஸோ ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம இப்போதைக்கு நம்மக்கிட்ட டேட்டா இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இந்த ப்ராடக்ட்டோட ஃப்ரேம் ஒர்க் வச்சு பார்க்கும்போது இதில் எங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் இருக்குது, நார்மல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸையோ இல்லை பிஎம்எஸ்ஸையோ கம்பேர் பண்ணும்போது இது ரிஸ்கியராக இருக்கா?
டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டே வந்து ரொம்ப ரிஸ்க்கான மார்க்கெட்டுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தனிநபர்கள் வந்து டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்கிறோம். நம்ம அரசாங்கங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க பெரும்பான்மையவர்கள் அதில் தான் இருப்பாங்க. அரசாங்கமே வந்து மெசேஜ் போட சொல்லியிருக்குது, தொண்ணூறு சதவீதமோ தொண்ணூத்தஞ்சு சதவீதமோ யாரெல்லாம் வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்களோ அவங்க லாஸ்ட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டெரிவேட்டிவ் மார்க்கெட்டு மார்க்கெட்டில் நம்ம ஈடுபடும் போது அந்த இன்னரண்ட் ரிஸ்க் அப்படியே வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ஃபண்ட் மேனேஜர் வந்து ஸ்கில்ஃபுல்லாக இல்லை இல்லை அவர் சொன்ன டாக்குமெண்ட்லேருந்து விலகி போகிறாரு அப்படிங்கும்போது இது நஷ்டம் வந்து அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
Okay
ஸோ இது வந்து நம்ம சொல்கிற அந்த டெஃபினேஷனில் தான் நீங்கள் லாபம் அதிகமாக எதிர்பார்க்கும் போது டவுன் சைடில் வந்து நஷ்டமும் அதிகமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த டெஃபினேஷனை பிரிக்கவே முடியாது. நான் low கம்மியான உங்களுக்கு ரிஸ்க் கொடுக்குறேன், ஆனால் நிறையா லாபம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நம்ம அதை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
okay
அப்படியான மாடல்களும் இருக்குது. ஆனால் அது எப்படி இயங்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு fund மேனேஜர் நம்பி கொடுத்துட்டேன்னு நாளைக்கு யாரும் வந்து சொன்னீங்கன்னா செபு அதெல்லாம் காது கொடுத்து கேட்க போகிறது கிடையாது.
okay
ஏன்னா நீங்கள் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, நீங்கள் பேப்பர் பார்க்குறீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அதனால தான் இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிக கட்டுப்பாடுகளும் இந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே அடுத்தது டாக்ஸேஷன்ஸ். ஸோ எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பேசும்போதும் அதுலேருந்து நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வருது அப்படிங்கும்போது டேக்ஸையும் நம்ம இன்க்ளூட் பண்ணி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட டாக்ஸேஷன்ஸில் எப்படி இருக்கும் சார்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நமக்கு ஈக்விட்டியில் வந்து எப்படி வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சத்துக்கு எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்களோ, அதுக்கப்புறம் எப்படி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் போடுறாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம பார்க்கலாம்.
ஓகே. ஸோ ஒரு ஒரு ஃபினான்ஷியல் ப்ராடக்ட் இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை பற்றி நம்ம பேசும்போது இப்போ இதுக்கு டென் லேக் இருக்கிற மினிமம் டென் லேக் இருக்கிற யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ எல்லாருக்கும் இருக்கிறது நான் வந்து ஒரு பத்து லட்சம் சேர்த்துட்டு கஷ்டப்பட்டு பத்து லட்சம் சேர்த்துட்டு உடனே இந்த ப்ராடக்ட்டில் கொண்டு வந்து போட்டுடலாமா, அந்த டெஸ்டினேஷன் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா இதோட எக்ஸ்போஷர் நான் எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மாதம் மாதம் கொஞ்சம் பணம் சேர்த்து ஒரு டென் லேக் அப்படிங்கிற பெரிய கார்பஸை ரீச் பண்ண எல்லாருமே இந்த ப்ராடக்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறது சரியாக இருக்குமா? இது எக்ஸாக்டாக யாருக்கான ப்ராடக்டாக இருக்கும்?
நீங்கள் இந்த கேள்வியை முதல் கேள்வியாக வச்சுக்கோங்க, ஏன்னா அருமையான கேள்வி இதுதான். இதை வந்து நீங்கள் வந்து அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டு நான் என் பத்து லட்சத்தை அங்கே வந்து போடுறேன்னு போடவே கூடாது. இது வந்து ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ்க்கான ப்ராடக்ட் தான்.
ஓகே
ஸோ உங்ககிட்ட வந்து எக்ஸஸ் மணி இருக்குது. எக்ஸஸ் மணிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம அலோகேஷன்ஸ், அடிப்படையான அலோகேஷன்ஸ்லாம் பண்ணுனதுக்கு அப்புறமும் எனக்கு என்கிட்ட கூடுதல் பணம் இருக்குது. அஃப்கோர்ஸ் நான் வேணால் அடிப்படை அலோகேஷன்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். எமர்ஜென்சி ஃபண்டு வந்து நம்ம வச்சுருக்கணும். நம்ம ஐந்து வருடத்துக்கு உள்ளான என்ன தேவைகளுக்கான பணத்தை வந்து நம்ம அலோகேட் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம இந்திய சூழலில் கோல்டு வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். இதை தவிர்த்து இருக்கிற சர்ப்ளஸை வந்து க்ரோ க்ரோத் கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் போக உபரியாக உங்ககிட்ட பத்து லட்சம் இருந்தால் மட்டும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு வாங்க, இல்லைன்னா வராதீங்க.
ஓகே. ஸோ இது எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கிறவங்க இல்லை கொஞ்சம் ஹெச்என்ஐஸ் தான் இதை ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. பட் ஆல்ரெடி அவங்களுக்கு பிஎம்எஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குல்ல சார், அப்போ இந்த ப்ராடக்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது?
அதாவது பிஎம்எஸ்ஏ வந்து ரொம்ப அதிகமான ஒரு அமௌண்ட். அது ஐம்பது லட்சங்கும் போது நம்மளுடைய இந்திய சூழலில் வந்து அதில் போடுவதற்கு யாருக்கும் மனம் வரல.
ஓகே
நம்ம அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இங்கே தொண்ணூத்தொம்பது சதவீத மக்கள் வந்து எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் படித்து பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது.
ஓகே
என்னால் நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ண முடியும், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்னால் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்னால் ஐம்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ண முடியும், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். இதுதான் அவர்களுடைய அடிப்படை விஷயமா இருக்குது. ஸோ இங்கே வந்து ஐம்பது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து உபரி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம், ஐம்பது லட்சம் உபரி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். பத்து லட்ச ரூபா உபரி வச்சிருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணி தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு வர வரப்பட்டிருக்கே தவிர ப்ராடக்ட் வைஸ் வித்தியாசம் இருக்குது, பிஎம்எஸ்க்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் பணத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இதற்கான காரணம், இதை கொண்டு வந்ததற்கான காரணம் உபரி பத்து லட்சம் வச்சிருப்பவர்களையும் நம்ம கேப்சர் பண்ணணும், அவர்களும் அதிகமான மக்கள்.
ஓகே.
ஸோ அதனால தான் இதை கொண்டு வந்திருக்காங்களே தவிர நம்ம ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் அப்படிங்கும்போது அது வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சிக்க கூடாது.
ஃபைனலாக இப்போ இந்த SIF ப்ராடக்டை செபி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஆல்ரெடி நம்மளோட எஸ்ஐபிஸ் இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு கிடைச்ச மாதிரியான ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு லைம்லைட் இந்த ப்ராடக்ட்டுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
மிக அதிக அளவில் இருக்குது. ஏன்னா மக்களிடம் பணம் இருக்குது. இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட வேலையை வந்து குறைக்குது. ஸோ இது வந்து அதிகமாக மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படும்.
ஓகே
இப்போ ஏன் ப பரபரப்பாக இது வந்து கொண்டு சேர்க்கப்படவில்லை அப்படின்னா, இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ஒரு எக்ஸாம் வந்து எழுத வேண்டியது இருக்குது. அந்த எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அவங்க வந்து மக்களிடம் கொண்டு செல்ல முடியும். ஸோ அதனால தான் இந்த மூன்று மாதம் நான்கு மாதம் கொஞ்சம் சைலன்ஸாக இருக்குது. இவர்கள் ப படிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப அக்ரெசிவாகவே மக்களிடம் வந்து கொண்டு சேர்க்கப்படும். நாங்களே போய் கொண்டு சேர்ப்போம்.
ஓகே
ஸோ ஏன்னா மக்களுக்கும் தேவை இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோட வேலையும் வந்து எளிமையாகும் போது இது பெரிய அளவில் வந்து பரபரப்பாக விற்பனையாக வாய்ப்பு உள்ளது.
ஓகே, இந்த SIF அப்படிங்கிற ப்ராடக்ட்டை சுற்றி ஒரு காமனான இன்வெஸ்டர் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you madam.